நிறைய பேர் விரும்பி பார்த்துட்டு இருந்த சீரியலில் ஒரு முக்கியமான நடிகையை மாற்றிருக்காங்க. என்ன சீரியல், எந்த தொலைக்காட்சியில் வந்துட்டு இருந்தது அப்படின்னு சொல்லி முழு தகவலையும் இந்த பதிவில் நம்ம பார்ப்போம். நம்ம ஸ்டார் விஜயில் 2024லேருந்து ஒளிபரப்பாயிட்டு இருக்க ஒரு தொடர் தான் தங்கமகள். ஹரிஸ் ஆதித்யா இயக்கத்தில் யுவன் மயில்சாமி மற்றும் அஸ்வினி இவங்க ஹீரோ ஹீரோயினாக நடிச்சிட்டு வராங்க. 200 எபிசோடுகளை கடந்து சீரியலானது வெற்றிகரமாக போயிட்டுருக்கு. ராமசாமியோட மறைவுக்கு பிறகு அவங்க குடும்பத்துக்காரங்கக்கிட்ட மன்னிப்பு கேட்ட பிறகே அவங்களோட வீட்டுக்குள்ளே போகணும் அப்படிங்கிற முடிவில் ஹாசினி அவங்க இருக்காங்க. ஸோ அதுதான் சீரியலோட ஒரு மைய கதை அப்படின்னே சொல்லலாம். இந்த சீரியலில் தான் பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமான நடிகை இப்போ மாற்றப்பட்டிருக்காங்க. இந்த சீரியலில் வில்லியா பைரவி அப்படிங்கிற ஒரு கேரக்டர் வரும். சீரியலில் ஒரு முக்கியமான ஒரு கதாபாத்திரம் அப்படின்னு நம்ம சொல்லலாம். இந்த கதாபாத்திரத்தில் காயத்ரி ஜெயராம் அவங்க தான் பார்த்தீங்கன்னா எவ்வளோ நாள் நடிச்சிட்டு இருந்தாங்க. திடீர்னு அவங்கள தான் இப்போது ரீப்ளேஸ்மெண்ட் பண்ணியிருக்காங்க. பைரவி கதாபாத்திரத்தில் இனிமேல் பார்த்தீங்கன்னா ஜீவிதா கிருஷ்ணன் அவங்க தான் நடிக்கிருக்காங்களாமா. ஸோ இது குறித்த தகவல் தான் முன்னணி இணையதளங்களில் இப்போ வெளியாகி இருக்குது. இந்த மாற்றத்தை எப்படி பார்க்குறீங்க? இவங்க அந்த கேரக்டருக்கு சூட் ஆவாங்களா என்ன அப்படிங்கிற உங்களோட கருத்துக்களை கண்டிப்பாக நீங்கள் கீழே போஸ்ட் பண்ணுங்கள். இனிமேல் நம்ம வீடியோ பார்த்துட்டு இருக்க நிறைய பேர் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க. ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போகிற வீடியோஸ்லாம் உங்களுக்கு வந்து சேரும். தொடர்ந்து நீங்கள் பார்த்து ரசிக்க முடியும்.